வணக்கம். இந்த மனதை வெல்லுங்கள் என்ற நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மிக்க மகிழ்ச்சி. நான் கேட்ட ஒரு வாசகம் எனக்கு நினைவுக்கு வருகிறது. மற்றவர்கள் சென்ற பாதையில் நாமும் சென்றால் அவர்கள் சென்று அடைந்த இடத்தில்தான் நாமும் சென்று அடைவோம். இன்று நாம் நேரத்தை எப்படி சேமிப்பது, எப்படி வாழ்க்கையில் வெற்றி காண்பது என்ற இந்த தலைப்பின் கீழ் பேச இருக்கிறோம். நாம் கேட்கும் பல கேள்விகளுக்கு பதிலளிக்க வந்திருக்கிறார் நமது பிரம்மகுமாரர் ராஜயோகி டாக்டர் பாண்டியமணி அவர்கள். இவர்கள் கடந்த நாற்பது ஆண்டு காலமாக ராஜயோகாவை பயின்றும் பயிற்றுவித்தும் வருகிறார். பிரம்மகுமாரி இயக்கத்தின் வேல்யூ எஜுகேஷன் துறையின் இயக்குனராய் இருக்கிறார். வணக்கம் பிரதர். ஓ ஓம் சாந்தி.
வணக்கம். ஓம் சாந்தி.
பிரதர், சென்ற நிகழ்ச்சியில நம்ம பார்த்தோம், சில பேருக்கு கெட்ட பழக்கங்கள் இருக்கு. அதுல வந்து ஒண்ணு வந்து தூக்கம். இந்த தூக்கம் வந்து அதிகமா தூங்குறதுனால எவ்வளவு நேரம் வீணாகிறதுன்னு சொன்னீங்க. ஒருத்தர் வந்து ஒரு மணி நேரம் வந்து விழிப்புணர்ச்சியோட இருந்தா கூட ஒரு வருஷத்துல எவ்வளவு மணி நேரத்தை அவங்க மிச்சப்படுத்தலாம்னு சொன்னீங்க. ஒருத்தர் காலையில எத்தனை மணி நேரத்துக்கு எழுந்துக்கணும், இதை பத்தி ஒரு விளக்கம் நீங்க தர முடியுமா?
அதாவது ஒருவருடைய உடல் ஆரோக்கியத்திற்கும் மன ஆரோக்கியத்துக்கும் குறைந்தது ஆறு மணி நேரம் உறக்கம் அவசியமாக இருக்கின்றது. அதனால் இரவு ஒரு பத்து மணிக்குள்ளே நாம் படுத்துடணும். நம்மளுடைய தூக்கமானது குவாலிட்டி தூக்கமாக இருக்கணும்னா காலையில் நம்ம நாலு மணிக்கே எழுந்திருச்சிடணும். ஆக நம்ம தூக்கும்போது பல சைக்கிளில் நம்ம தூங்குகின்றோம். அந்த சைக்கிளில் கூட நம்மளுடைய விழிப்புணர்வு என்பது இடையிடையே வருகின்றது. ஆகவே நம்ம உறக்கத்துக்கு கூட குறைந்தது ஆறு மணி நேரம் சாதாரணமாக இருக்கவங்க தூங்கணும். குழந்தைகள் கொஞ்சம் அதிகமாக தூங்கலாம். ரொம்ப வயதானவர்களும் அதிகமாக தூங்கலாம். ஏன்னா அவங்களுக்கு தூக்கம் தேவையாக இருக்கின்றது. ஆனால் இது அதிகமாக நம்மளை எது கட்டுப்படுத்துதுன்னா நம்மளுடைய பழக்க வழக்கம்தான். சில நேரம் பார்த்தீங்கன்னா இந்த பசியையும் சரி தூக்கத்தையும் சரி எவ்வளோ நாம் கட்டுப்படுத்தணும்னு நினைக்கிறோமோ அவ்வளோ நம்மளால் கட்டுப்படுத்த முடியும். அது நம்ம கையில் தான் இருக்கின்றது. இது நம்மளுடைய மனதின் எண்ணத்தை பொறுத்தும் அமைகின்றது. சில பேர் பாருங்கள், குறைவாக சாப்பிட்டாலும் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்காங்க, ரொம்ப நல்லா சிறப்பாக செயலாற்றுகிறாங்க. சில பேர் அளவுக்கு மீறி சாப்பிட்றதுனால பார்த்தீங்கன்னா சோம்பேறியாக தான் ஆயிடுறாங்க. ஏன்னா அதிகமாக அவங்க உழைப்புக்கு இடம் கொடுக்காம அவங்களுடைய வாழ்க்கை ரொம்ப மோசமான நிலைமையில போயிட்டுருக்கிறத நம்ம நேரடியாக பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். அதனால் எதை செய்யணுமோ அதை செய்யணும், எவ்வளோ செய்யணுமோ அவ்வளோ செய்யணும். அந்த அளவோடு செய்கிறது தான் நமக்கு எப்போதுமே நன்மையை பயக்கிப்பதாக இருக்கின்றது.
ரொம்ப அழகா சொன்னீங்க. அடுத்தது வந்து அதிகாலையில் நாம் எழுந்திருந்தால் நேரத்தை மிச்சப்படுத்த முடியுமா?
ஆ நிச்சயமாக இந்த ராஜயோகத்தை பயிற்சி பண்ணுறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா காலையில் நாலு மணிக்கே விழித்தெழுந்து விடுகிறார்கள்.
அந்த அதிகாலை எழுதுறனால என்னென்ன லாபங்களை பெற முடியுமோ அத்தனையும் அவங்க பெறுகின்றாங்க. அவங்களுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா டைம் கிடைக்குது பாருங்க. சுய சோதனை பண்ணுறதுக்கும் டைம் கிடைக்குது, திட்டமிடுவதற்கும் டைம் கிடைக்கின்றது. அதே மாதிரி நாம் செய்கின்ற காரியங்களை என்னென்ன செய்யணும்னு அதனுடைய முக்கியத்துவத்திற்கு ஏற்ப, அதனுடைய அவசியத்திற்கு ஏற்ப அவற்றை தள்ளி போடாமல் நேரத்தில் செய்வதற்கு ஒரு வாய்ப்பும் கிடைக்கின்றது. இந்த அதிகாலை எழுதுறதுல ஒரு பெரிய லாபம் என்னென்னா, நாம் திட்டமிடி செயலாற்றுவதற்கு அந்த செயலுக்கு கொஞ்சம் உபரியான டைமும் நம்ம கொடுக்க முடியுது. அதனால் டென்ஷன் இல்லாமல் செயலை செய்ய முடியுது. ஒரு நேரத்தில் அடுத்த காரியத்தை அதனுடைய குறிப்பிட்ட நேரத்துக்கு முன்னாடியே நம்ம துவங்குறதுக்கு ஒரு வாய்ப்பும் கிடைக்கின்றது. அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த ராஜயோகத்தை பயிற்சி பண்ணக்கூடிய யோகிகள் எல்லாருமே முழு நாள்லையும் எந்த ஒரு பதட்டமும் இல்லாமல், எந்த ஒரு டென்ஷனும் இல்லாமல் அவங்களுடைய தினசரி நடவடிக்கைகளை கையாளுகின்றார்கள். அதனால்தான் அவங்களுடைய வாழ்க்கை வந்து தாமரை மலர் போன்ற ஒரு சிறந்த வாழ்க்கையாக அமைந்து விடுகின்றது. ஆக எந்த ஒரு குடும்ப சூழலோ அல்லது நம்மளுடைய வருமானத்திற்காக நாம் செய்கின்ற முயற்சியோ நமக்கு தடையாக இருப்பதே இல்லை. காரணம், நேரத்தினுடைய மகத்துவத்தை நாம் உணர்ந்து அதுக்கு நாம் மதிப்பளிக்கும் போது அந்த நேரம் கூட நமக்கு உதவியாளராக ஆகிவிடுகின்றது.
ரொம்ப அழகா சொன்னீங்க. எனக்கு வந்து ஒரு வாக்கியம் நினைவுக்கு வருகிறது. ஒரு கனியை உண்டவருக்கு வந்து தனக்கு மட்டும் சந்தோஷத்தை கொடுத்துக்கிறாரு, ஆனா நல்ல சொல்ல சொல்றவர் வந்து தனக்கும் சந்தோஷத்தை கொடுக்கறாரு, மற்றவருக்கும் சந்தோஷத்தை கொடுக்கறாரு. சில பேர் அதிகமா பேசிக்கிட்டே இருப்பாங்க, அதனால நிறைய நேரம் வீணாகுதுன்னு நினைக்கிறேன். இவர்கள் கம்மியாக பேசினால் நேரத்தை மிச்சப்படுத்த முடியுமா, இல்ல சேமிக்க முடியுமா?
இது ரொம்ப கரெக்டாக சொன்னீங்க. நேர நிர்வாகத்தில் இது முக்கியமான பங்கு வகிக்கின்றது. நம்ம அதிகமாக பேசக்கூடாது. இறைவனுடைய படைப்பில் கூட பாருங்க, ஒரு வாயை வச்சு ரெண்டு காதை வச்சிருக்கார். அவர் சொல்ல வருகின்ற விஷயம் என்னவென்றால், நாம் எவ்வளவு கேட்கின்றோமோ அதில் பாதி தான் பேசணும். இல்லை எவ்வளோ பேசுகின்றோமோ அதை விட இரண்டு மடங்கு நாம் கேட்க வேண்டும். கேட்பதில் நம்ம அதிக கவனம் கொடுக்கணும் தவிர அதிகமான பேசக்கூடாது. பேசுவதனால நம்ம நேரத்தை மட்டும் இழக்கிறது இல்லை, நம்மளுடைய உடல் சக்தியையும் மன சக்தியையும் நாம் இழக்கின்றோம். ஆக மூன்று விதமான இழப்புகள் இந்த அதிகமாக பேசுவதனால வருகின்றது. இந்த அதிகமாக பேசுறதுனால பல பிரச்சனைகள் கூட வந்து விடுகின்றன. ஏன்னா யார் அதிகமாக பேசுவாங்களோ அவங்க ஆராயாமல் பேசுகிறாங்க, அவங்க என்ன பேசுகிறாங்கங்கிறது தெரியாமல் பேசுகிறாங்க, ஏதோ பேசணுங்கிறதுக்காக பேசிடுறாங்க. அதனால்தான் அதிகமாக பேசுறதுங்கிறது நேரத்தை வீணாக்குவதற்கு ஒரு முக்கியமான காரணமாக நாம் பார்த்துட்டு இருக்கோம். அதுவும் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பேர் இளைஞர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்லேயும் இன்டர்நெட்லேயும் தங்களுடைய நேரத்தை வீணடிக்கின்றார்கள். அங்கே அவங்க கற்றுக்கொள்வதற்கு பதிலாக வீணான விஷயங்களை கேட்பதிலையும் பரப்புறதுலையும் அதுலேயே அவங்க முழு கவனமாக இருக்கிறாங்க. அதனால தான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் நாளுக்கு நாள் அதிகமாகிக் கொண்டே இருக்கின்றன. சாதனங்கள் அதிகமாகி நமக்கு வசதிகள் கொடுக்கறத விட பிரச்சனைகளை தான் இப்போ நம்ம அதிகமாக கொடுத்து கொண்டே இருக்கின்றன.
ரொம்ப அழகா சொன்னீங்க. இப்ப வந்து சில பேர் சொல்றாங்க, பேசுற போது மெதுவா பேசுங்க, அப்ப வந்து நேரம் வந்து நீங்க யோசிச்சு பேச முடியும், நேரமும் சேமிக்க முடியும்னு சொல்றாங்க. சோ பேசுவது கூட எப்படி பேச வேண்டும் என்று இருக்கிறதா? இதுக்கு ஒரு விளக்கம் தர முடியுமா?
ஆ நிச்சயமாக. ஏன்னா பேச்சு கூட ஒரு செயல்தான். அது பேசுபவரை மட்டும் பாதிக்கவில்லை, கேட்பவரையும் பாதிக்கின்றது. ஏன்னா தொடர்பாற்றல ரொம்ப முக்கியமான ஒரு பங்கு வகிக்கிறது இந்த பேச்சு தான். ஏன்னா கம்யூனிகேஷன் வந்து நல்லா இருந்தால் தான் நம்ம நேரத்தை கூட கரெக்டாக பயன்படுத்த முடியும். சொல்கிறவர் என்ன சொல்கிறாருங்கிறத புரிஞ்சாதான் அவங்க அதற்கேற்ப செயலை செய்ய முடியும். சொல்கிறவருக்கு அவங்க என்ன செய்யணும் அப்படிங்கிறத தெளிவாக சொல்ல வேண்டும். ஆக சொல்லும் பொழுது நீங்கள் தெளிவாக சொன்னீங்கன்னா தான் கேட்குறவங்க கரெக்டாக அந்த காரியத்தை செய்ய முடியும். நீங்கள் எப்படி விரும்புகிறீங்களோ அப்படி அவங்க அந்த செயலை செய்து அதன் மூலமாக அவங்களுக்கும் பலன் உங்களுக்கும் பலனை அவங்க கொடுக்க முடியும். அதனால்தான் பேச்சுக்கு இந்த தொடர்பாற்றல் ரொம்ப முக்கியமானது. தொடர்பாற்றல் சரியாக இருக்கிறவங்க கூட நேரத்தை ரொம்ப கணிசமாக சேமிக்கின்றார்கள். யாருக்கு இந்த தொடர்பாற்றல் இல்லையோ அவங்க நிறைய நேரத்தை வீணடிக்கின்றார்கள். உதாரணமாக நீங்கள் சொல்லும் போதே தெளிவாக சொல்லலைன்னு வச்சிங்க, என்ன செய்யணும் எப்படி செய்யணும்னு, அப்போ அவங்கள புரிந்து கொண்ட அளவு தான் அவங்க செய்வாங்க. அதனால் திட்டமிடல் மட்டுமே அதுக்கு முக்கியம் அல்ல, அதை நாம் சரியாக செய்வதற்கும் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த புரிந்து கொள்ளுதல் என்பது மனதனுடைய ஒரு செயலாகும். ஆக நம்ம நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும், எதையும் எதை செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும், எப்போது செய்ய வேண்டும் என்று. ஆக அப்பொழுது அதை செய்யும் போதுதான் அதிலிருந்து நாம் முழுமையான பலன்களை நாம் பெற முடிகின்றது. ஆகவே இந்த கம்யூனிகேஷன் ரொம்ப முக்கியமான பங்கு வகிக்கின்றது நம்மளுடைய நேரத்தை சேமிப்பதற்கும். அல்லது இது சரியாக இல்லைன்னா இதில் நிறைய நேரங்கள் வீணாகின்றன. அடுத்து நாம் செய்கின்ற செயல்களும் கூட வியர்த்தமாகி விடுகின்றன. எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு காரியத்தை பண்ணியிருப்போம், ஆனால் அது வேஸ்ட் ஆகிட்டுன்னா மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம செஞ்சோமே, இவ்வளோ செஞ்சோமே, ஆனால் கடைசியில் ஒன்றுமே இல்லாமல் போயிட்டு, அது பலன் கொடுக்காம போயிட்டு அப்படின்னு நம்ம வருத்தப்படக்கூடிய சூழ்நிலை கூட நாம் அடைகிறோம். அதனால்தான் மனதினுடைய ஒரு செயல் இதில் ரொம்ப முக்கியமாக இருக்குது. கடந்த கால தவறுகளை நாம் அடிக்கடி நினைக்கக்கூடாது. அப்படி நினைக்கிறதுனால முதல்ல நம்மளுடைய நேரம் வீணாகின்றது, நம்மளுடைய கிடைத்திருக்கிற பொக்கிஷமான நம்மளுடைய மனநிலை கூட நம்மளை ரொம்ப பாதிக்கின்றது. அதனால் கடந்த கால தவறுகளை கடந்தது கடந்தவையே, முடிந்தது முடிந்தவையே என்று முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய மனப்பாங்கு உங்களிடம் இருக்க வேண்டும்.
ரொம்ப அழகா சொன்னீங்க. அடுத்தது, சில அலுவலகத்துக்கு போனோம்னா தள்ளி போட்டுட்டே இருப்பாங்க. இந்த ப்ரோகாஸ்டினேஷன் சொல்றாங்க. எந்த வேலையும் உடனே முடிக்க மாட்டாங்க. ஸோ இது கூட நேரம் வந்து வீணாக்குவதற்கு ஈடாகுமா? இதற்கு ஒரு விளக்கம் தர முடியுமா?
ஆ நிச்சயமாக. இதுக்கு தான் நான் உங்களுக்கு சொன்னேன், ஆன்மீகத்தில் இதுக்கு ஒரு நமக்கு சொல்யூஷன் இருக்குது. என்ன அப்படின்னா, நாம் எப்போதும் மனதில் எதை கொள்ள வேண்டும் என்றால், இப்பொழுது இல்லை எனில் இனி எப்பொழுதும் இல்லை. எதை செய்ய வேண்டுமானாலும் இப்பொழுதே செய்ய வேண்டும். யார் ஒருவர் அன்றாட காரியங்களை அன்றே செய்து விடுகின்றார்களோ அவர்கள்தான் நிச்சயமாக வெற்றி அடைகின்றார்கள். யார் ஒருவருக்கு தள்ளி போடுகின்ற மனப்பாங்கு இருக்கின்றதோ, அதுலேயும் எந்த ஒரு காரியமும் செய்கிறதுக்கு முன்னாடி காரணம் இல்லாமல் தள்ளி போடுறவங்க வேற இருக்காங்க. தன்னுடைய பழக்க வழக்கத்தின் காரணமாக செய்யலாமே, இப்போ என்ன செய்யலைன்னா என்ன, அப்புறம் செய்வோமோ, அப்புறம் செய்யலைன்னா என்ன, கொஞ்சம் நாள் கழிச்சு செய்வோமே, செய்யணும் அவ்வளோதானே, செஞ்சுருவோம், இப்போ இல்லைன்னா என்ன அப்புறம் அப்படின்லாம் நீங்கள் ரொம்ப இலகுவாக அதை எடுத்துக்கொள்ளும் போது என்ன ஆயிடுதுன்னா, செய்ய வேண்டிய நேரத்தில் செய்யாமல் அதை தள்ளி போடும்போது அது ரொம்ப அவசரமானதாக ஒரு நேரம் வந்துடுது. அது முக்கியமான காரியமாக இருக்காது, ஆனால் அவசரமாக காரியமாக வந்து உங்களுடைய நேரத்தை வீணடித்து விடும். அதனால் முக்கியம் முக்கியமல்லாததை மட்டும் நாம் செய்வதற்கு பதிலாக அவசரம் அவசரமற்றதில் நாம் ஈடுபடும் போது நம்மளுடைய நேரமும் வீணாகிறது, நம்மளுடைய செயலும் வீணாகின்றது. நாம் என்ன ஒரு மாற்றத்தை அல்ல வளர்ச்சியை எதிர்பார்க்கின்றோமோ அதுவும் நமக்கு கிடைக்காம போய்விடுகின்றது. ஆகவே தான் இந்த ஒத்தி போடுகின்ற மனப்பாங்கை நாம் ஒத்தி போட வேண்டும். எதை செய்தாலும் இப்பொழுதே செய்ய வேண்டும். எங்கிருந்து ஆரம்பிப்பது? அதனுடைய முதல் விளக்கமே இப்பொழுது இங்கிருந்தே நாம் ஆரம்பிக்க வேண்டும்.
ரொம்ப அழகா சொன்னீங்க. இதுல நீங்க சொன்ன போது சொன்னீங்க முக்கியம் மற்றும் அவசரமான காரியங்களை முதலில் செய்ய வேண்டும் என்று. இது எந்த மாதிரி செயல்கள்? இதை பற்றி ஒரு விளக்கம் நீங்க தர முடியுமா?
இதுக்கு வந்து நாம் ஒரு நாலு கட்டமுள்ள ஒரு பாக்ஸை ரெடி பண்ணிக்கலாம். அதில் முக்கியம் எது, முக்கியம் இல்லாதது எது, அவசரம் எது, அவசரமற்றது எது அப்படின்னு பிரிச்சுக்கிட்டு ஒவ்வொரு செயலாக எழுதணும். இன்றைக்கி நாம் திட்டமிடும் போதே இந்தந்த செயல் முக்கியமானது, இந்த இது முக்கியம் அல்ல, இந்தந்த இது அவசரமானது, இந்தந்த இது அவசரமல்லது, இந்த நாலுக்கும் உள்ள காம்பினேஷன் உள்ள செயல்களை போட்டுட்டு அதுக்கு அப்புறம் பிரியாரிட்டிஸ் கொடுக்கணும். இந்த பிரியாரிட்டி கொடுக்குறதுல தான் நம்மளுடைய சிறப்புத்தன்மை இருக்கின்றது. அதில் எதுக்கு நாம் பிரியாரிட்டி கொடுப்போமோ அதை முதல்ல செய்யணும். அதை இப்பயே நாம் செஞ்சிடணும். அப்படி செஞ்சிட்டோன்னா பின்னாடி நமக்கு பிரச்சனை என்பதே வராது. இன்றைக்கி உலகத்தில் கூட நிறைய பிரச்சனைகளுக்கு காரணம் வந்து இந்த ஒத்தி போடுறதுனால தான். செய்ய வேண்டிய நேரத்தில் செய்யாமல் பிறகு நாம் செய்ய முற்பட்டோம்னா அதை செய்யவும் முடியாது, செய்வதற்கான எந்த பலனும் கிடையாது. பிறகு நாம் பச்சாத்தாபப்படக்கூடிய மனநிலை அடைந்து விடுகின்றோம். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா கடந்த காலத்தில் அதை செஞ்சிட்டோமே, இதை செஞ்சிட்டோமே, இப்படி செய்திருக்கலாமே, அப்படி செய்திருந்தால் நல்லா இருந்திருக்குமே, இப்போ பாழாகி விட்டது, வீணாகி விட்டது, நஷ்டமாகி விட்டது என்றெல்லாம் கவலைப்படுறாங்க. இந்த கடந்த காலத்தினுடைய கவலைகள் கூட நிகழ்காலத்தை நம்மிடமிருந்து கையில் எடுத்துக்கொள்கிறது. ஆகவே நிகழ்காலத்தை உங்களுடைய கடந்த காலத்தில் தொலைத்து விடாதீர்கள். ஆகவே மனதின் பங்கு இதில் வெகு சிறப்பாக இருக்கின்றது.
ரொம்ப அழகா சொன்னீங்க. ஸோ இந்த முக்கியமானது எது அவசரமானதுன்னு ஃபர்ஸ்ட் முடிவு செய்யணும், அதுக்கேற்ற மாதிரி காரியங்களை செய்யணும்னு சொல்றீங்க. போன நிகழ்ச்சியில கூட நீங்க சொன்னீங்க, சிலர் வந்து இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க, இல்லை முடியாதுன்னு சொல்ல மாட்டாங்க, இல்லை நோன்னு சொல்ல மாட்டாங்க. அதனால எந்தெந்த காரியம் அவங்க எடுத்துக்கிறாங்களோ அதை முழுமையா முடிக்க மாட்டாங்க. ஏன்னா யார் யார் வந்து என்னென்ன செயல்களை கொடுக்குறாங்களோ அதை செஞ்சுட்டு இருப்பாங்க. அப்புறம் அதை அதை முடிக்கிறதுக்கு முன்னாடி இன்னொருத்தர் வந்து இன்னொரு காரியம் கொடுத்தாங்கன்னா அந்த காரியத்துல போயிடுவாங்க. ஸோ இதனால அவங்களால நேரத்தை வீணாக்குவது அதிகமாகி விடுகிறது என்று நினைக்கிறேன். இதை பற்றிய ஒரு விளக்கம் நீங்க கொடுக்க முடியுமா?
அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா, எப்போதுமே எதுக்குமே சரி சரின்னு சொல்லக்கூடாது. உங்களால் முடியாதுன்னு தெரிஞ்சதுன்னா, இல்லை அதற்கான வாய்ப்பு இல்லை என்றால், அதற்கான சூழ்நிலை இல்லை என்றால் நீங்கள் உடனடியாக அதற்கு நோ சொல்லிடணும். என்னால் முடியாது என்று அதை எப்படி சொல்ல வேண்டும்? அதை ஒரு இணக்கமாக சொல்ல வேண்டும். அதையும் மூஞ்சில் அடித்த மாதிரி சொல்லக்கூடாது. அதை எப்படி சொல்ல வேண்டும் என்பதும் ஒன்று இருக்கின்றது. ஏன்னா நீங்கள் சொல்கிற விஷயம் வந்து அவங்களால ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்க வேண்டும். ஏன்னா அவங்க உங்களை நம்பி வந்துட்டாங்க, நீங்கள் செய்வீங்கிற நம்பிக்கையில் அவங்க அதை உங்ககிட்ட சொல்கிறாங்க. அதை நீங்கள் மாட்டேன்னு சொல்லும்போது கூட அதை ஒரு இங்கிதமாக சொல்ல வேண்டும். சிரிச்சுக்கிட்டே சொல்லணும், பொறுமையாக சொல்ல வேண்டும். அவங்களுக்கு மறுபடியும் புரிய வைக்கணும், ஏன் உங்களால் முடியலைன்னு சொல்கிறீங்க அப்படிங்கிறத புரிய வச்சிட்டிங்கன்னா அவங்க அதை ஏற்றுக்கொள்வார்கள். ஏன்னா இன்றைக்கி நம்ம பார்க்குறோம் உறவு முறைகளில் அதிகமாக விரிசல் வர்றதுக்கு காரணமே என்னென்னா, நான் சொன்னேன் இவங்க கேட்கல, நான் சொல்கிறபடி இவங்க நடக்க மாட்டேன்றாங்க, நான் எது சொன்னாலும் இவங்க புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க, இப்படி தான் பலவிதமான விரிசல்கள் வருகின்றன. இவை அனைத்திற்கும் காரணம் என்னென்னா தெளிவான சிந்தனை இல்லாதது தான். ஆக சிந்திக்கக்கூடிய மனப்பாங்கு நமக்கு நல்லா இருந்தால் தான் நம்மளால் இதெல்லாம் சிரம்பட செய்ய முடியும்.
ரொம்ப அழகா சொன்னீங்க. அடுத்தது வந்து வாழ்க்கையில தன்மேலே தனக்கு ஒரு கட்டுப்பாடு இருக்க வேண்டுமா? நேரத்தை நாம் சேமிக்க வேண்டும்னா இந்த மாதிரி ஒரு கட்டுப்பாடு தேவையா?
இது ரொம்ப முக்கியமானதுங்க. ஏன்னா தன்னை ஆளும்போது தான் உலகையே ஆள முடியும். தன்னை மாற்றிக்கொள்ளும் போது தான் உலகத்தை மாற்ற முடியும். பிரம்மகுமாரி ஈஸ்வரிய விஸ்வ வித்யாலயத்தில் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் இதுதான். அவங்க அடிப்படையாக என்ன சொல்கிறாங்கன்னா, தான் மாறுவதின் மூலமாகத்தான் உலக மாற்றம் இருக்கின்றது. உலகம் மாறவில்லை, சூழ்நிலை மாறவில்லை, மனிதர்கள் மாறவில்லை, எதுவுமே மாறவில்லை, நான் மட்டும் மாறி என்ன ஆகப் போகின்றது, நான் மட்டும் எப்படி மாறுவது என்றெல்லாம் கேள்வி கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அதற்கு பதிலாக நாம் மாறுவதின் மூலமாகத்தான் உலக மாற்றமே ஏதுவாகின்றது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் everything starts from the self. அனைத்துமே என்னிலிருந்து தான் ஆரம்பமாகின்றது. ஆகவே நான் எப்படி என்னுடைய செயலை செய்ய வேண்டும், இதற்காக திட்டத்தை வகுக்க வேண்டும். அந்த திட்டம் வகுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம கால அட்டவணையை தயாரிக்க வேண்டும். முதல் ஸ்டெப் என்னன்னு கேட்டிங்கன்னா, கால அட்டவணையை தயாரிக்க வேண்டும். என்னென்ன செய்யணும், எத்தனை மணிக்கு செய்யணும், அதை நம்ம குறிப்பிட்ட வேண்டும். ஆக ஒரு செயலை செய்வதற்கு எவ்வளவு நேரம் நமக்கு தேவைப்படுகின்றது என்பதை நாம் தெரிந்து கொள்ள முடியும். இரண்டாவதாக திட்டமிட வேண்டும். இந்த திட்டமிடுதல் தான் நம்மளுடைய முக்கியம் முக்கியத்துவமற்றது என்பதெல்லாம் வருகின்றது. அதற்கு பிறகு என்ன காரியத்தை நாம் செய்கின்றோமோ அந்த காரியத்தை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா புரிந்து கொள்ளாமல் ஒரு காரியத்தை செஞ்சோன்னா அதை நம்மளால் சிறப்பாக செய்ய முடியாது. இதுக்கு முக்கியமான தேவையாக இருப்பது நம்மளுடைய கம்யூனிகேஷன், தொடர்பாற்றல். அந்த தொடர்பாற்றல் கரெக்டாக இருந்தால் தான் நாம் எதை செய்யணுமோ அதை செய்ய முடியும், எப்படி செய்யணுமோ அப்படி செய்ய முடியும், எந்த நேரத்தில் செய்யணுமோ அந்த நேரத்தில் அதை நம்மளால் திறம்பட செய்ய முடியும். ஆக கம்யூனிகேஷன் கூட ரொம்ப அவசியமாக இருக்கின்றது. அதற்கு பிறகுதான் நாம் அந்த செயலில் வெற்றி என்பதை அடைய முடியும். ஆக ஏன் செய்கிறோம் என்பதை விட எதற்காக செய்கின்றோம் என்ற கேள்வியை நமக்குள்ளே கேட்டுக்கிட்டோன்னா அந்த செயலில் திறனை நாம் வெளிப்படுத்துவதற்கு நமக்கு நல்ல வாய்ப்பு என்பது கிடைக்கின்றது.
ரொம்ப அழகா சொன்னீங்க. ஸோ இதுல வந்து எனக்கு ஒரு சின்ன கொஸ்டின் இருக்கு. எப்படி நம் திட்டங்களை தீட்டுவது, சரிவர திட்டங்களை தீட்டு நேரத்தை சேமிப்பது, இதுக்கு ஒரு விளக்கம் தர முடியுமா?
அதுக்கு தான் நான் ஏற்கனவே சொன்னேன், எப்போ உங்களுக்கு அதிகாலை எழுதுகிற பழக்கம் இருக்கோ அப்போ உங்களுக்கு இன்றைய நாளினுடைய கால அட்டவணையை தயார் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கின்றது. அப்போ நீங்கள் அதுக்காக நேரத்தை ஒதுக்க வேண்டும். ஒவ்வொன்றுக்கும் நேரத்தை ஒதுக்க வேண்டும். அது எது எதுக்கு நேரம் ஒதுக்குனா அதனுடைய பலன் என்ன என்பதை அடுத்த ஒரு நிகழ்ச்சியில் நம்ம பார்ப்போம். ஆனால் இப்போ ஒரு விஷயத்தை நாம் புரிஞ்சுக்குவோம், நேரத்தை நாம் ஒதுக்க வேண்டும். இப்போ சில பேர் பார்த்தீங்கன்னா திட்டமிடுறதுக்கு நேரம் செலவழிக்க மாட்டாங்க. ஏன்னா அதுக்காக நேரம் வேஸ்ட் ஆகிடுதுன்னு நினைக்கிறாங்க. அதுக்கு டைம் வேஸ்ட் ஆகிடுதுன்னு நினச்சிட்டு செயலில் இறங்கிடுறாங்க. அப்போ டைரெக்டாக அவங்க செயலில் இறங்கும் பொழுது திட்டமிடாமல் அவங்களால அதில் வெற்றி என்பதை அடைய முடிவதே இல்லை. ஆக அதற்கென்று கூட நீங்கள் நேரத்தை ஒதுக்க பழகிக்கொள்ள வேண்டும். ஒவ்வொன்றுக்கும் நேரத்தை ஒதுக்கணுங்க. இப்போ திட்டமிடுதலில் இன்னொரு விஷயம் நான் சொல்ல வர்றேன். நீங்கள் ஒரு சொற்பொழிவுகளை கேட்கறது, கருத்தரங்குகளை கேட்கறது, உங்களுக்கு பிடித்த பாட்டு கச்சேரியை கேட்கறது, இதுக்கு கூட நேர நேரம் ஒதுக்க வேண்டும். ஏன்னா அப்போ தான் உங்களுடைய மனது வந்து புத்துணர்ச்சியாக எப்போதும் களைப்படையாமல் சோர்வடையாமல் இருக்கும்.
மனித மனம் என்பது ஒரு மிஷின் மாதிரி கிடையாது. இது வெறும் அறிவு சார்ந்த ஒன்று கிடையாது, உணர்வு சார்ந்த ஒன்று. அதுக்காக இந்த உணர்வையும் அறிவையும் நமக்கு பேலன்ஸ் பண்ணி சமன்பாடான ஒரு மனநிலையை நாம் எப்போதும் கொள்ள வேண்டும் என்றால் அதற்கான காலத்தை நாம் கொடுக்க வேண்டும். எப்படி நாம் எழுதலுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதே மாதிரி காலை கடன்களை நாம் செவனே செய்ய வேண்டும். அது ரொம்ப முக்கியம். அப்போ ஒவ்வொரு நாளும் நாம் செய்கின்ற செயல்களில் நாம் கவனத்தை கொடுக்க வேண்டும். அப்போ கவனமுடன் நாம் செயலாற்றும் பொழுது நம்மளுடைய மனம் சிதறாது. இப்போ நாம் கூட பாருங்கள், ஒரு காரியத்தை செய்கிறோம், அந்த காரியத்தை செய்வதற்கான திறமை இல்லாமல் இருந்தோம்னாக்கா அதில் வெற்றி அடைய முடியுமா?
கண்டிப்பாக முடியாது.
அப்போ அதுக்கான திறமை நமக்கு வேணும் அல்லவா? ஆக அந்த வேணுங்கிறது எப்படி நீங்கள் கண்டுபிடிப்பீங்க? அது கூட உங்களுடைய மனதை நீங்கள் பயன்படுத்த வேண்டும் தானே. அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா, மனதை வென்றோர் உலகை வென்றோர். மனதை நீங்கள் எப்படி மேனேஜ் பண்ண கற்றுக்குங்களோ ஆக டைம் மேனேஜ் பண்ணுறது ஒன்றும் உங்களுக்கு ஒரு பெரிய சவாலாக இருக்காது. இதற்காக நீங்கள் லாஜிக்காகவே திங்க் பண்ணணுங்கிற அவசியமும் கிடையாது. இன்ட்யூஷன் அதை கூட நீங்கள் பயன்படுத்த முடியும். இந்த தியானம் பண்ணுறவங்களுக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க எல்லாவற்றையுமே வெறுமனே லாஜிக்காக அப்ரோச் பண்ண மாட்டாங்க. அவங்களுடைய மனம் இலகுவாக லயிக்கின்ற காரணத்தினால் அவங்களுடைய இன்ட்யூஷன் பவர் அதிகமாகிடும். அந்த இன்ட்யூஷனில் அவங்களுக்கு டச் ஆகும், what to do and what not to do, எதை செய்யணும் அல்லது எதை செய்யக்கூடாதுன்னு. நம்ம சாதாரணமாக என்ன நினைக்கிறோன்னா, இதை செய்யலாமா அல்லது கூடாதா என்பதற்கு நம்ம அறிவு தான் நமக்கு பக்கபலமாக இருக்குன்னு நினைக்கிறோம். ஆனால் அறிவு சார்ந்து மட்டும் நம்ம வாழ்ந்துட முடியாது. ஏன்னா இப்போ நம்ம பலவிதமான அறிவியல் வளர்ச்சியின் காரணமாக சாதனங்கள் இருக்கிறனாலையும் நம்மளால் இது ஈஸியாக கண்டுகொள்ள முடியும். ஆனால் அதை விட ஒரு தனிப்பட்ட முறையில் நான் என்ன அனுபவம் பண்ணுறேன்னா, ஒரு யோகியாக இருப்பவருக்கு இந்த இன்ட்யூஷன் பவர் இருக்கிறனால அவர் கரெக்டாக புரிந்து கொள்ள முடிகிறது. அதாவது செய்யலாமா கூடாதா என்பதை அவர் தீர்மானிக்க முடிகின்றது.
ரொம்ப அழகா சொன்னீங்க. நீங்க சொன்ன மாதிரி சில பேர் நிகழ்காலத்தை இறந்த காலத்துல தொலைத்து விடுகிறார்கள். ஸோ ஒவ்வொரு நாளையும் எப்படி துவங்க வேண்டும் என்பதற்கு ஏதாவது நீங்கள் விளக்கம் தர முடியுமா?
நிச்சயமாக இந்த ராஜயோக தியான முறையில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, கடந்தது கடந்தது என்றே ஒரு முடிவை வைத்து விடுங்கள். காலையில் எழுதும்போது அந்த நாளை புதியதாக தொடங்குங்கள். என்னமோ இன்றைக்கி தான் நம்ம பெர்த் எடுத்திருக்கோம், இன்றைக்கி தான் இந்த உலகத்துக்கு வந்திருக்கோம், வந்திருந்தால் எவ்வளோ நம்ம மகிழ்ச்சியாக இருக்கும் யோசிச்சு பாருங்கள். நம்ம பிறந்த அன்னைக்கு கண் விழித்த அன்னைக்கு எப்படி இருக்கும்? புதுசாக ஒரு உலகத்தை பார்க்குறோம், மனிதர்களை பார்க்குறோம், சூழ்நிலையை பார்க்குறோம், புது உலகத்துக்கே நாம் வந்த மாதிரி ஒரு புத்துணர்ச்சியை பெறுகின்றோம். அதே மாதிரி ஒவ்வொரு நாளையும் கூட நாம் புதிதாக தான் தொடங்க வேண்டும். அப்படி தொடங்கும் பொழுது தான் அது சக்திசாலியாக இருக்கின்றது, பயனுடையதாக அமைகின்றது. அதனால தான் நம்ம காலையில் எழுந்த உடனே முதல்ல அமிர்த வேலை யோகம் அல்லது தியானம் செய்யுங்கன்னு சொல்கிறோம். ஆனால் அதுக்கு ஆதாரமாக இருப்பது கூட முந்தைய நாள் இரவு படுக்கும்போது நம்மளோட உறக்கம் எப்படி இருந்தது, அந்த குவாலிட்டி ஸ்லீப் இருந்ததாங்கிறது முக்கியமான காரணமாக ஆகிவிடும். அதனால தான் பார்த்திங்கன்னா சில நாள் காலையில் எழுந்தும்போது புத்துணர்ச்சியோடு இருப்போம், சில நாள் களைப்பாக இருப்போம். அந்த ஓய்வு முழுமையாக நாம் பெற்றிருக்க மாட்டோம். அதுக்கும் வாய்ப்புகள் இருக்கின்றன. அதனால தான் நம்ம திட்டமிடும் பொழுது வெறும் திட்டத்தை மட்டும் மனதில் கொள்ளக்கூடாது. நம்மளுடைய பயாலஜிக்கல் கிளாக் எப்படி ஒர்க் பண்ணுதோ அதுக்கு தகுந்த மாதிரி செயல் திட்டத்தை ஏற்றுக்கொள்ளணும். இப்போ பார்த்தீங்கன்னா நிகழ்காலத்தில் நிறைய பேர் இந்த ஐடி இண்டஸ்ட்ரியில் ஒர்க் பண்ணுறவங்களாம் பார்த்தீங்கன்னா இரவு நேரத்தில் வேலை பார்க்குறாங்க, பகல் நேரத்தில் தூங்குறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. ஆனாலும் அவங்களுக்கு பகல் கா பகலில் உறங்கும் பொழுது அந்த முழுமையான ஓய்வு என்பது கிடைப்பதில்லை. அதனால் அவங்களுடைய பயாலஜிக்கல் கிளாக்கு ரொம்ப டிஸ்டர்ப் ஆகுது. அது டிஸ்டர்ப் ஆகிறதுனால கூட அவங்களுடைய மனநிலை ரொம்ப பாதிக்கப்படுகின்றது. நிறைய பேர் பார்த்திங்கன்னா பணம் ஒன்று தான் குறிக்கோளாக, பொருள் ஈட்டுறது ஒன்று தான் குறிக்கோளாக அவங்க போன பிறகு தங்களுடைய மன நிம்மதியை இழந்து விடுகின்றார்கள். மனம் ஓய்வு இல்லாமல் எப்போதுமே ஒரு டென்ஷன், ஒரு பதட்டம், ஒரு குழப்பம் இதிலே அவங்க இருந்து விடுகின்றார்கள். அதனால தான் பார்க்குறோம் அதிகமான இந்த ஐடி இண்டஸ்ட்ரியில் இருக்கவங்க தான் பாருங்கள் தற்கொலைகளை கூட மேற்கொள்கிறாங்க. காரணம் என்னென்னா அவங்க அந்த பயாலஜிக்கல் கிளாக்கு தகுந்த மாதிரி அவங்களுடைய செயல் திட்டங்களை அவங்க வகுத்து கொள்வது கிடையாது. அதனால தான் நாம் என்ன சொல்ல வர்றோன்னா, நீங்கள் நிகழ்காலத்தில் வாழ கற்றுக்குங்க. அப்போ கடந்த காலத்தினுடைய துயரங்களையோ தப்புகளையோ தவறுகளையோ உணர்வுகளையோ நீங்கள் மறந்து விடுங்க. ஏன்னா நிகழ்காலத்தில் கடந்த காலத்தை தொலைத்து விடாமல் இப்போதைக்கு நிகழ்காலத்தை நீங்கள் சந்தோஷமாக வாழுங்க. அது எப்போ வாழ முடியும்னா அது நம்மளுடைய நேரத்தை நிர்வகிக்கும் மாண்பு நம்மளிடம் இருக்க வேண்டும்.
ரொம்ப அழகா இன்னைக்கு வந்து நேரத்தை எப்படி சேமிப்பதுங்கிற விளக்கத்தை நீங்க தந்திருக்கீங்க. இந்த நிகழ்ச்சி இதோடு நிறைவு பெறுகிறது. மற்றொரு நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
என்ன நேயர்களே, நிகழ்ச்சியை பார்த்தீங்களா? இன்னைக்கு நம்ம சகோதரர் வந்து நேரத்தை எப்படி சேமிப்பது இதை பற்றிய நிறைய கருத்துக்களை நம்மளோட பகிர்ந்துகிட்டாரு. ஃபர்ஸ்ட், அதிகாலை எழுந்தோன்னா நம்ம நாளுக்கான திட்டத்தை தீட்ட முடியும். பேச்சை கொஞ்சம் கம்மியாக்கிக்கோங்க. என்ன விஷயத்தை இன்னைக்கு செய்யணுமோ அந்த விஷயத்தை இன்றே செய்து முடியுங்கள். எந்த செயல் முக்கியமானதோ அவசரமானதோ அதை முதலில் செய்யுங்கள். இந்த நிகழ்ச்சி இதோடு நிறைவு பெறுகிறது. மற்றொரு நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.